என் பெயர் வித்யா. நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறேன். எனக்கு மூன்று தங்கைகள். மிகவும் ஏழ்மையான குடும்பம் என் குடும்பம். எனக்கு அம்மா கிடையாது. அப்பா எங்களுக்காக இரண்டாவது திருமணம் செய்யாமல் வாழ்ந்து வந்தார். எனக்கு என் அப்பாவை ரொம்ப பிடிக்கும். கடைசி காலம் வரை அவர் இருந்து அவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதே என் ஆசை. அதை விட என் மூன்று தங்கைகளையும் நல்லபடியா படிக்க வைத்து நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக நான் இப்போது ஓடிக்கொண்டு இருக்கிறேன். நான் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாய் இருப்பேன். அதனால் என்னை காதலிப்பதாய் என் பின்னால் ஒரு கூட்டம் சுற்றி கொண்டு இருக்கும். இதையெல்லாம் நான் கண்டு கொள்வதில்லை. ஏனென்றால் என் உலகமே அப்பாவும் என் தங்கைகளும். நிறைய பேர் பெண் கேட்டு வீட்டுக்கும் வந்து கொண்டு இருந்தனர். என் அப்பாவை திருமணம் செய்து கொள்ளுமா என்று என்னை பார்த்து கொள்ள தங்கைகள் இருக்கிறார்கள் என்று எவ்வளவு எடுத்து சொல்லியும் நான் காது வாங்கவில்லை. எனக்கு திருமணம் நடந்தால் அவன் இந்த வீட்டு மாப்பிள்ளையாத்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு முடிவோடு நான் இருந்தேன். இந்த நேரத்தில் தான் என் இளைய தங்கை ஒரு நாள் பள்ளி முடிந்து வெகு நேரம் ஆகியும் வீட்டுக்கு திரும்ப வரவில்லை. ஆளுக்கு ஒரு இடமாய் பதறிக்கொண்டு தேடினோம். என் தங்கையை காணவில்லை. அந்த நேரத்தில் சுந்தர் என் தங்கையை அழைத்து வந்தான். எனக்கு சுந்தரை ஏற்கனவே தெரியும். என்னுடன் பள்ளியில் ஒன்றாக படித்தவன். அவன்தான் நடந்ததை அனைத்தும் எங்களிடம் கூறினான். நான் வழியில் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு பெண் யாரோ காரில் கடத்தி சென்று கொண்டு போவதை பார்த்தேன். அந்த பெண் என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று சத்தம் போட்டுக்கொண்டே சென்றாள். எந்த பெண்ணோ என்று என் மனம் பதறியது. உடனே வண்டியை பின்தொடர்ந்து போய் அவர்களிடம் சண்டை போட்டு எப்படியே நான் காப்பாற்றி விட்டேன். முதலில் உன் தங்கை என்று எனக்கு தெரியாது. விசாரித்து பார்த்ததில் உன் தங்கை என்று தெரிந்தது என்று சொல்லி முடித்தான். உடனே நாங்களும் என் தங்கையை கடத்தி செல்லும் அளவிற்கு எங்களுக்கு எதிரிகள் இல்லை. யார் அவளை கடத்தி சென்றிருப்பார்கள்? போலீசில் சென்று கம்ப்ளைண்ட் கொடுப்போம் என்று சொன்னது. சுந்தரோ வேண்டாம், சின்ன பிள்ளை, பேப்பரில் பிள்ளையோட போட்டோ எல்லாம் வரும், பிற்காலத்தில் அதனால் அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும் என்று எங்களை சுந்தர் தடுத்தான். நாங்களும் வேண்டாம் என்று அதன் பிறகு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கவில்லை. தேவி, இனி நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சுந்தர் கிளம்பிவிட்டான். அதன் பிறகு சுந்தர் அடிக்கடி என் கண்ணில் தென்பட்டான். நானும் என் தங்கையை காப்பாற்றியவன் என்று அவனிடம் பேச ஆரம்பித்தேன். என் தங்கைகள் அப்பாவிடம் இப்போது நெருங்கி பழக ஆரம்பித்தான். எங்கள் வீட்டிற்கு இப்போது அடிக்கடி வர ஆரம்பித்தான். ஒரு நாள் என் அப்பாவுக்கு உடம்புக்கு முடியாமல் போனது. அதை யாரிடம் சொல்லாமல் ஒரு நாள் முழுதும் அப்பாவுடனே இருந்து கவனித்து வந்தான். சுந்தரின் செயல்கள் அனைத்தும் என் வீட்டில் உள்ள அனைவருக்கும் பிடித்து விட்டது. என் தங்கைகளுக்கு ஒரு நல்ல அண்ணன் போலவே நடந்து கொண்டான். ஒரு நாள் சுந்தர் என் அப்பாவிடம் நேரடியாகவே கேட்டும் விட்டான், உங்கள் பெண் வித்யா நீங்கள் ஏன் இன்னும் திருமணம் செய்து வைக்கவில்லை என்று. உடனே என் அப்பாவை என்னுடைய கண்டிஷனை அவனிடம் கூறியிருக்கிறார். இந்த காலத்தில் யாரப்பா இதற்கு சம்மதிப்பு, அவளுக்கு திருமணம் நடந்த போலதான் என் தலையெழுத்து என்று சொல்லி இருக்கிறார். உடனே சுந்தர, உங்களுக்கு எதுவும் இல்லை என்றால் நானே வித்யா திருமணம் செய்து கொள்கிறேன், உங்கள் குடும்பமும் பிடித்திருக்கிறது, நான் எங்கள் வீட்டில் இருந்து முறைப்படி பொண்ணு கேட்டு வருகிறேன் என்று சுந்தர் அப்பாவிடம் கூறியிருக்கிறான். உடனே அப்பாவை நாங்கள் வித்யாவிடம் பேசிவிட்டு சொல்லுகிறோம், எங்களுக்கு விருப்பம், அவள் மனதில் என்ன நினைத்து இருக்கிறாள் என்று தெரியாது இல்லையா, அவள் வீட்டுக்கு வர பேசிவிட்டு நாளைக்கு சொல்லுகிறேன் என்று அப்பா கூறியிருக்கிறார்.
நானும் ஆபீஸ் போயிட்டு வழக்கம் போல வீட்டுக்கு வந்தேன். என் அப்பாவோ சுந்தர் கூறியதை என்னிடம் கூறினார். முதலில் நான் சம்மதிக்கவில்லை. பிறகு அப்பா தங்கைகளின் வற்புறுத்தல் காரணமாக நான் சுந்தரை திருமணம் செய்ய சம்மதித்தேன். திருமணம் முடிந்து ஒரு வாரம் வரை அவன் வீட்டில் தங்க வேண்டும், பிறகு உன்னுடைய வீட்டிற்கு வந்து விடலாம் என்று சுந்தர் கூறினார். நானும் சரி என்று சம்மதம் சொன்னேன். திருமண ஏற்பாடும் நடந்தது. திருமணமும் முடிந்தது. அன்றிரவு வெகு நேரம் ஆகியும் சுந்தர் என் அறைக்கு வரவில்லை. எங்கே போனான் என்று நான் அவனை தேடி மொட்டை மாடிக்கு போனேன். அங்கே நண்பர்களுடன் சிரித்து பேசிக்கொண்டே இருந்தான். சரி, பேசி முடித்த பிறகு வரட்டும் என்று நானும் கீழே இறங்க போனேன். அந்த நேரம் பார்த்து ஒருவன், என்ன மச்சான், நீ நினைத்தபடி வித்யாவை திருமணம் செய்து விட்டாய் என்று கிண்டல் செய்தான். உடனே சுந்தரோ, நான் அவளுடன் சந்தோஷமாய் வாழ அவளை திருமணம் செய்யவில்லை, அவளை பழி வாங்கத்தான், இனி தினம் தினம் அவளுக்கு நரகம் என்று கோபமாக பேசினான். எனக்கு அவன் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொரு இடியா என் காதில் விழுந்தது. உடனே மேலே ஓடிப்போய் அவன் சட்டையை பிடித்து இழுத்தேன். நான் உனக்கு என்ன பாவம் செய்தேன், எதற்காக என் வாழ்க்கையை கெடுத்தாய் என்று சத்தம் போட்டேன். நல்லா சத்தம் போடு, அன்று நீ செய்தது உனக்கு நினைவில்லையா என்று கத்தினான் சுந்தர். எனக்கு எதுவும் நினைவு வரவில்லை. உடனே சுந்தரோ கூறத் தொடங்கினான். நான் 9வது வகுப்பு படிக்கும் போது ஒரு நாள் நான் சீபாவுக்கு லவ் லெட்டர் கொடுத்தேன். அதை நீ பார்த்துவிட்டு டீச்சரிடம் சொல்லிவிட்டாய். உன்னிடம் எவ்வளவு நான் கெஞ்சினேன், நீ கேட்கவில்லை. ஆனால் நான் செய்த ஒரு தவறுக்காக நான் அந்த பள்ளியை விட்டு வெளியேறும் வரை என்னை எல்லாரும் எப்படியெல்லாம் கேலி பேசி சிரித்தார்கள். அன்றுதான் நான் நினைத்தேன், உன்னை எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்று. அதற்கு வேண்டிய சந்தர்ப்பத்தை நான் உருவாக்கினேன். தேவி ஆள் வைத்து கடத்தினது நான் தான். இது மூலம் உன் வீட்டில் உள்ளவர்களிடம் ஒரு நல்ல பெயரை நான் வாங்க வேண்டும் என்று தான் நினை இப்படி செய்தேன். நான் நினைத்தது போலவே எல்லாம் நடந்து முடிந்தது. நீ நினைத்தபடி எதுவும் நடக்காது. இனி உன் பிறந்த வீட்டிற்கு நீ போக போறது இல்லை என்று சிரித்தான். நான் அந்த இடத்தை விட்டு வந்து விட்டேன். அந்த இரவு எல்லாவற்றையும் நினைத்து நான் தூங்கவில்லை. மறுநாள் நடந்த அனைத்தையும் என் வீட்டில் உள்ளவர்களிடம் கூறினேன். அவர்களோடு உன்னுடைய வாழ்க்கை முடிவும் நீ தான் எடுக்க வேண்டும், நீ என்ன முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சரி என்று அப்பா சொல்லிவிட்டார். நான் ஒரு முடிவு எடுத்து விட்டேன். என்னுடைய திருமணம் விதியால் நடந்ததா இல்லை சதியால் நடந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. இனி என் வாழ்வின் அடுத்த கட்ட நிலைக்கு நான் செல்ல வேண்டும். அதனால் இந்த வீட்டை விட்டு வெளியே போவதுதான் நல்லது என்று நினைத்துக் கொண்டு சுந்தர் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பி விட்டு அங்கே என்னை தடுக்க யாரும் முன்வரவில்லை.